அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த பதிவானது சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றியது. இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாளிலிருந்து, அதாவது 29/1/2025 தை மாதம் 16ஆம் தேதியிலேருந்து சுக்கிரன்கிற கிரகம் உச்சகதியில் மீனராசியில் பெயர்ந்திருக்கு. இப்போ வரக்கூடியது சுக்கிரன் வக்கரகதியில் இருக்குது. எத்தனை நாள் இருக்குது? பொதுவாக சுக்கிரன் 27 நாட்களுக்கு ஒருக்க, 32 நாட்களுக்கு ஒருக்க, 35 நாட்களுக்கு ஒருக்க மாறிடும். சூரியன் நகரும்போது சுக்கிரனும் நகர்ந்து போயிடும். இதுக்கு விஞ்ஞான அடிப்படையில் டிகிரி, பாகை இப்படிலாம் சொல்லுவோம். அட்சர ரேகை, பூமத்திய ரேகை இப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது புதனும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். ஆனால் சுக்கிரனுக்கு அப்படி எந்த யோகமும் கிடையாது. ஆனால் சுக்கிரன் உச்சத்தில் போகிறது மீனத்தில். சூரியன் அங்கே பங்குனி மாதம் வந்துடுதுன்னா சூரியனுக்கு அருகில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுது. இந்த அஸ்தமனம்னு சொன்னால் அதுக்கு ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். எப்படின்னா, குரு அஸ்தமனம் என்று சொல்லப்படும் காலங்களில் அதிகபட்சம் சுபகாரியங்கள் பண்ணவே கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த ருக்வேதம்னு சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு இல்லை முக்கியமாக இந்த ஆன்மீகத்தை ரொம்ப கடைபிடிக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. அதே போல் சுக்கிரன் மற்றவங்க எல்லாத்துக்கும், அதாவது பிராமணர்களை கூட ருக்வேதமாக இருக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கணும். மற்றவங்க எல்லாருமே சுக்கிரன் அஸ்தமன காலத்தை தவிர்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனம்னா எப்படி வரும்? சூரியனும் சுக்கிரனும் ஒரே நேர்கோட்டில் அருகருகில் இருக்கும் பொழுது சுக்கிரன் அஸ்தமனம். அதே போல் யோகினி எதிரில் இருக்கும்போது பிரயாணங்களை தவிர்க்கணும். அது சுக்கிரனை வச்சு தான் அந்த யோகினிலாம் சொல்கிறது. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அது ஒரு சில பேருக்கு பக்காவாக வேலை செய்யும். அது ஜாதக ரீதியாக சுக்கிரனோ சூரியனோ ஒரு அஷ்டமஸ்தானத்திலேயோ 6, 8, 12 மறையக்கூடிய இடத்துல இருந்து பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யும். மீனத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த உச்சத்தில் இருந்து பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பயங்கரமான சிரமத்தைப்படுவாங்க. கொஞ்சம் பயங்கரமான விஷயம் சிரமம். அதே போல் கன்னியில சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் திருமணம் பண்ணுறதே பெரிய பிரயத்தனம், ரொம்ப பெரும்பாடாகும். அப்படி பண்ணினாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும். சுக்கிரன் மற்ற இடத்துல இருந்தால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மீனத்தில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, கன்னியில சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, இந்த சுக்கிரனுக்கு கொஞ்சம், அதாவது என்ன சொல்லலாம், அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா கொஞ்சம் கோபம்னு சொல்லலாம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடோ இல்லை அது ஒரு தோஷமாக வச்சுட்டா அந்த தோஷத்தினுடைய வெளிப்பாடோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இதை நான் சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிரன் வக்கரகதியில் உச்சகதியில் 12 ராசிக்கும் என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறது. இது சற்று ஏறக்குறைய இப்போ 29/1/25 தை 16 சுக்கிரன் வக்கரகதி. இது மாசி மாதம் பஞ்சமின்னு சொல்லக்கூடிய திதியில் 4/3/25 வக்கர ஆரம்பம். அதுக்கப்புறம் வைகாசி 17 31/5 தான் 2025 தான் அந்த சுக்கிரன் வக்கரகதி நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் சுக்கிரன் வக்கரகதியில் தான் இருக்கும். அதே போல் அதே ராசியில் இது ஏன் இது ஒரு விசேஷமான ஒரு பலனாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மீனத்தில் இப்போ மாசி மாதம் தை மாதம் விட்டுருங்க, மாசி மாதம் விட்டுருங்க, பங்குனி மாதம் மீனத்தில் சூரியன் புதன், புதனும் வக்கரகதியாக வருது. புதன் எப்போ வக்கரகதியாக வருது? ரேவதி நட்சத்திரத்தில் வக்கர ஆரம்பமாக 4/3/2025. அப்போ 4/3/2025 என்ன வருது? மாசி மாதம் ரெண்டுமே வக்கரகதி. புதன் வந்து கடந்த டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பூசத்திலேருந்து புனர்பூசத்தில் புதன் வக்கரகதியாக இருந்தது. அடுத்தது 9/3/2025 30/3/2025 வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போன புதன் திரும்ப பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வரைக்கும் வக்கரகதி ஆயிடும். ஆக இது ரெண்டு கிரகங்களும் வக்கரகதி பலன்களை கொடுக்கும். அது என்ன பலன்கிறதை இப்போ 12 ராசிக்கும் அடுத்து உங்களுடைய ராசி பலனாக பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களே, எப்படி பார்த்தாலும் உங்கள் ராசி சம்பந்தத்துக்கு வந்துடுது. எந்த கிரக பயிற்சி எடுத்தாலும் எந்த இதை எடுத்தாலும் 12 ராசிக்கும் உண்டானது தான் பலனு. இருந்தாலும் சிறப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதை இப்போ சுக்கிர பயிற்சி பற்றி தான் சொல்கிறோம். இந்த சுக்கிரன் உங்களுக்கு 2க்கு அதிபதி, 9க்கு அதிபதி, இது ஒரு சிறப்பு தான். அடுத்த சிறப்பு பார்த்தா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம். உங்கள் ராசியில் சுக்கிரன் இருந்தால் நீச்சம், 7ஆம் இடத்துல இருந்தால் சுக்கிரன் உச்சம். உங்கள் ஜாதக அமைப்பில் இந்த மாதிரி சுக்கிரன் உச்சமாக இருந்தாலோ இல்லை உங்கள் ராசியிலே சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலோ திருமணமான பின்னாடி போட்டு எடுக்கிறது தான் அதனுடைய முக்கியமான வேலை. கட்டம்னா கட்டம், பெரிய கட்டத்தை கொடுத்துட்டே இருக்கும் குடும்ப சமாச்சாரத்தில், அதே போல் பெண்கள் சமாச்சாரத்தில். அந்த மாதிரி உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துக்குங்க.
ஆனால் இப்போ இந்த ராசிக்கு பலன் என்ன அப்படின்னா, 12ஆம் அதிபதியோடு சேர்றதுனால ஏற்கனவே வாதம், இப்போ வீண் பிடிவாதம் குடும்பத்துக்குள்ள. ஆனால் 7ஆம் இடத்துல நல்ல இடத்துல தான் உட்கார்றார். உங்கள் ராசியை தான் பார்க்குறார். யார் யார் பார்க்குறாங்க? 4 கிரக சேர்க்கை. ராசியில் கேதுவை பார்க்குறார். உங்கள் ராசியை பார்க்குறாருன்னா அந்த ராசியில் யார் இருக்காங்க? கேது இருக்கார். அப்போ சுக்கிரன் கேதுவை பார்க்குறார், சூரியன் கேதுவை பார்க்குறாரு, புதனும் அங்கே வக்கரகதியாக வந்து கேதுவை பார்க்குது. அப்போ எல்லாமே இந்த கேதுனுடைய பார்வைக்கு வந்துடுது. அது உங்கள் ராசியில் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் யாருக்கிட்ட? குடும்பத்தில் அப்பா கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உறவில் விரிசல் வராமல் பார்த்துக்கணும். அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும். அப்பாவாக இருக்கிறவர் பசங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அவங்க சொல்கிறத கேட்கணும். சொத்து, பூர்வீகம், பரம்பரை சொத்து இதெல்லாம் பிரிக்கிறதுல கவனம் தேவை. மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எந்த கட்டமும் கிடையாது. இந்த தலையணை மந்திரம்னு சொல்லுவாங்க, அதை கேட்குறவங்களுக்கும் கட்டம் கிடையாது. பெண்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஆண்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் ஆண்கள் அப்படி கொடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டீங்க. பெண்கள் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அவர் கிடக்கிறார், அவர் அப்படி தான் சொல்லிட்டு இருப்பார், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்வோம் அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நீங்கள் பாட்டுக்கு போய் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது சிறப்பு தான். கணவனால் இப்போ சண்டை வருது, சச்சரவு வருது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கூடாது. குறிப்பாக எல்லாத்துக்கிட்டேயும் நல்ல பண்போட அன்போட அதுதான் சிறப்பு. தயவு செஞ்சு நீங்கள் எங்கே யாருக்கிட்ட நம்ம வந்து எதை பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பேச்சுவார்த்தையை நீங்கள் சரி பண்ணுங்கள். தேவையில்லாத நபர்கள்ட்ட தேவையில்லாத விஷயங்கள்லாம் யார்கிட்டையும் பேச வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கட்டும். நிதி நிலைமை சீராக இருக்கும். ஆனால் கொடுக்கறவங்க திருப்ப தருவாங்களா அப்படின்னு பார்த்து கொடுங்க. அதே போல் ஏற்கனவே நீங்கள் சில விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளுக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த நேரத்தில் தாராளமாக கடன் வாங்கலாம். புதியதாக வீடு, நிலம் அந்த மாதிரி ஏதாவது வாங்கலாம். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாவது சொத்துக்களை வாங்கிறது நல்லது. வெளியூர் பிரயாணங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பெண்கள்கிட்ட, ஆண்கள் பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. பெண்கள் குடும்பத்தில் ஜாக்கிரதையாக இருங்க.
அதே போல் வெளியில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டையும் பெண்கள் ஜாக்கிரதையாக இருங்க. நல்ல நேரத்தில் கெட்டதை வர வச்சுக்காதீங்க. இன்னைக்கு காத்தால எழுந்திருக்கிறீங்க, ஆகா இன்றைக்கி எல்லாமே நல்லதாக நடக்கும், ஓகே, இன்னைக்கு பாட்டுக்கு அது பாட்டுக்கு உங்களுடைய வேலையை கீப்பப் பண்ணி போயிட்டே இருக்கணும். நல்லா போயிட்டுருக்கிற நேரத்தில் ஆஃபீஸுக்கு போகிறீங்க, பையன் எடுத்து கீழே வைக்கிறீங்க, ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறீங்க, உட்காடுறீங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு செய்தி சொல்கிறாங்க, நியூஸ் சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற பெண், உங்களுடைய கொலிக், உங்கள் கூட வேலை செய்கிறவங்க ஏதோ ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நீங்கள் டென்ஷன் ஆகி உங்கள் வேலையை கெடுத்துக்கக்கூடாது. என்ன சொன்னாலும் நெகட்டிவாக எந்த வார்த்தைகள் சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்கக்கூடாது. அப்படியா, சரிம்மா, சரி நான் பார்த்துக்கிறேன், இந்த வேலையை முடிச்சிடறேன், முடிச்சுட்டு சாயங்காலமாக வீட்டுக்கு போகும்போது அதை பற்றி பேசுவோம் அப்படின்ட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதோ ஒரு ரூமர் சொல்கிறாங்க, ஏதோ ஒரு வதந்தி சொல்கிறாங்க, அவங்களுக்கு காதுக்கு வந்ததை உங்ககிட்ட சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தக்கூடாது. சினிமா சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெண்களால் யோகம் உண்டு, சொந்த உறவுகளால் யோகம் உண்டு. வயதானவர்கள் பெண் வீட்லேயும் பையன் வீட்லேயும் மாறி மாறி இந்த காலகட்டத்தில் ஓய்வாக இருந்து சந்தோஷப்பட்டுக்கிறது நல்லது.